வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் gate எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்குண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதையும் பாருங்கள். இந்த கேட்டுக்கு நான் செலவு செய்த தொகை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற டோட்டலில் வெல்டு மிஸ் ஒரு ஆயிரம், ஆட்டோ வாடகை ஒரு இரநூறு, அவ்வளோதாங்க. இந்த கேட்டோட சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சுக்கு ஏழுங்க, முப்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க, ஃபோல்டிங் கேட்டு. இப்போ வந்துட்டு ஐந்தடி நீளமுள்ள நான்கு எல்லாங்கிள் வந்து கட் பண்ணி வச்சுட்டோம். உன்னை அடுத்தது வந்துட்டு மூன்றரை அடி உள்ள எல்லாங்கிள் நான்கு பீஸ் வந்து கட் பண்ணணுங்க. கட் பண்ணி வச்சுட்டு வேலையை ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த எல்லாங்கிள் வந்து ஜாயின் பண்ணணும். இதை ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணணும். மார்க் பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு எல்லாங்கிள்குள்ளே இன்னொரு எல்லாங்கிளை வச்சு நம்ம மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணிவிட்டு எதுக்காக இப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த எல்லாங்கிள் வந்து இன்சைடு எட்ஜ் கார்னரில் ஒரு ஸ்கொயர் இன்ச் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு எல்லாங்கிளுக்கும் இன்னொரு எல்லாங்கிள் வந்து நன்றாக பொருந்தி வரும். நம்ம அதை தான் பார்த்துட்ருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்துட்டு அதில் ஒரு ஸ்கொயர் இன்ச் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இது ஒவ்வொரு அளவுள்ள ஆங்கிள்களுக்கும் மாறுபடும். இதுக்கு வந்து ஒரு இன்ச்சு கட் பண்ணால் போதுமானது. இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம இதையே ஜாயின் பண்ண போகிறோம். எப்படி பொருந்தி வருதுன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு சைடு வந்து அஞ்சடி, மேலேயும் கீழேயும் வந்துட்டு மூன்றரை அடி. இப்போ வந்துட்டுங்க இதை நான் வெல்டு அடிச்சிட்ருக்கேன். இந்த வெல்டு அடிக்கிறது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்றைக்குமே வந்து ஃபுல் வெல்டு அடிக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு டாக்கா மட்டும்தான் வைக்கணும். அதாவது நான்கு எல்லாங்கிளை வச்சு ஜாயின் பண்ணும்போது டாக்கா மட்டும்தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். வச்சுட்டு கார்னர் டு கார்னர் வந்துட்டு ஃபுல் வெல்டு அடிக்கணுங்க. நீங்கள் ஒரே அடியாக அடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு சைடு இழுத்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த கார்னர் வந்து நீங்கள் ஃபுல் வெல்டு அடிச்சிங்க அப்படின்னா டைரக்ட் ஆப்போசிட் கார்னரில் வந்துட்டு ஃபுல் வெல்டு அடிக்கணும். இப்பொழுது நான்கு கார்னர்களிலும் மாற்றி மாற்றி வெல்டு அடிக்கணும். இப்போ ஏற்கனவே வந்துட்டு நம்ம ஒரு பாகம் வந்து அடித்து போட்டாச்சுங்க, அது வந்து ஆறிட்டுருக்கு. அடுத்த பாகம் வந்துட்டு இப்போ அடிச்சிட்ருக்கோம். அதை தான் இப்போ அந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாங்கிள் வந்து ஜாயின் பண்ணியாச்சுங்க. இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிட்டுருக்கோம். என்றைக்குமே வந்துட்டு வெல்டு அடித்து அந்த வெல்டு அடித்து சூடோடு இருக்கும்போது வந்து கிரைண்ட் பண்ணக்கூடாது. அது ஓரளவுக்கு ஆற விட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கிரைண்ட் பண்ணணும். கிரைண்ட் பண்ண கடைசியில் உங்களுக்கு நல்லா வெல்டு ஏறி இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி வெல்டு ஏறலை அப்படிங்கிறப்போ மறுபடியும் வெல்டு அடிச்சுட்டு ஆற விட்டு மறுபடியும் கிரைண்ட் பண்ணிக்கலாங்க.
இதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு நம்ம எல் ஆங்கிள் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஒரு கேட்டோட ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ அதுக்குள்ளே வந்துட்டு வெல்டு மிஷின் வந்து நம்ம எடுத்து போட்டு கட் பண்ணி ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு வெல்டு மிஷின் நம்ம வந்து கட் பண்ணிட்டுருக்கோம். இந்த வெல்டு மிஷின் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பொருந்தி வராதுங்க. அது கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு தான் இருக்கும். அதனால் வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம அதை அமுத்தி பிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு அளவு எடுத்துகிட்டு கட் பண்ணணும். இதுக்குன்னு தனியாக வந்து கட்டுரை இருக்குது. நம்ம எல்லாமே நம்ம வாங்கி வைக்க முடியாதனால நம்ம ஆங்கிள் கிரைண்டரில் கட்டிங் பிளேடை போட்டு கட் பண்ணிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் அதான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு கட் பண்ண வெல்டு மிஷின் வந்து வெல்டு அடிச்சுட்டு இருக்கோம். இந்த வெல்டு அடிக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நல்லா டைட்டாக அமுத்தி பிடிச்சிட்டு ஒரு கம்பி விட்டு இன்னொரு கம்பி வந்து வெல்டு அடிக்கணுங்க. அடித்தாலே போதுமானது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அப்படி தான் நான் வெல்டு அடிச்சுட்ருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஃபோல்டிங் கேட்டுங்க. இது வந்து இப்போ வந்து ரெண்டு பார்ட்டியும் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்ப்பீங்க வீடியோவில். ஏற்கனவே இந்த அடித்து வச்ச வெல்டு மிஸ் வந்துட்டு கொஞ்சம் வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கணும், ரெண்டாவது நெளியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஒரு சப்போர்ட்டுக்காக ஒரு எல் ஆங்கிள் ரெண்டு பக்கம் கொடுத்துருப்பேன். நீங்கள் இதை பார்ப்பீங்க. அடுத்தது வந்துட்டு இந்த கேட்டில் வந்துட்டு நான் எந்த விதமான அழகு வேலையும் செய்யலைங்க. மேலே வந்து வேல் வைக்கிறது, சென்டரில் பூ வைக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவும் செய்யலை. இந்த கேட்லேயே மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த புஷ் வைக்கிறது தாங்க. அதாவது கிரவுண்ட் மவுண்டில் வந்து புஷ் வைக்கிறது தான் இப்போ நம்ம அதை செஞ்சிட்ருக்கோம். இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதில் எந்த விதமான மூலமட்டம் எதுவும் நமக்கு வைக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக வந்து மவுண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான சில வழிமுறைகள்லாம் இருக்குது. இப்போ வந்து சமதளத்தில் வந்துட்டு நம்ம gate வச்சுருக்கோம். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த புஷ்ஷை எடுத்து டைரெக்டாக வெல்டு அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு சரியான நிலையில் இருக்காதுங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்னொரு எல்லைங்கள் வந்து நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அதை வெட்டி எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வெட்டி எடுத்துகிட்டு சம தளத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த புஷ்ஷை வந்துட்டு அந்த எல்லைங்களுக்குள்ளே வந்து நீங்கள் வெல்டு அடிச்சுட்டு அந்த எல்லாங்கில் நீங்கள் வந்து கேட்டில் வந்து வெல்டு அடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு மிகச்சரியான மூளை மட்டம் வந்துடும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அதுதாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த எல்லா ஆங்கிளுக்குள்ளே புஷ்ஷை வச்சு வெல்டு அடித்தாச்சு. ஒன்றும் ஃபுல் வெல்டு அடிக்கலை. இப்போ செக் பண்ணுறதுக்காக வந்துட்டு சும்மா டாக்கா வச்சுருக்கோம். அடுத்தது வந்துட்டு அந்த புஷ்ஷுக்கு வந்து ஒரு மவுண்டு செட் பண்ணணும். அடுத்தது வந்து நம்ம அதை தான் செட் பண்ண போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்துட்டு ஏற்கனவே வந்து ஒரு மூங்கில் கேட் இருந்ததுங்க. அது வந்து ரொம்ப பழுதாகி போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இரும்பு கேட்டே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதாவது டாப்பில் வந்துட்டு அந்த புஷ்ஷு மவுண்ட் பண்ண போகிறோம். அதுக்காகத்தான் வந்துட்டு ஹோல்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டு உள்ளே வந்துட்டு ஒரு எல்லாங்கில சொருகி விட்டு அந்த வழியாக தான் நம்ம அந்த கேட்டை நிப்பாட்ட போகிறோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கு தான் நான் ஓட்டை போட்டிருக்கேன். நீங்கள் புதுசாக ஒரு இடத்துல கேட்டு மாட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இல்லைங்க. ஏற்கனவே வந்துட்டு நம்ம கேட் அளவு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒர்க் ஷாப்பில் செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்குண்டான அந்த கீழுகளெல்லாம் அளவு வச்சு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கட்டடம் கட்டுறவங்க அதை நீட்டாக வச்சு கட்டி கொடுத்துருவாங்க. இது நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது பழைய வேலைங்க. இப்போ நம்ம மாட்டிகிட்டு இருக்கிற கேட்டோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது வருங்க தோராயமாக. அதனால் வந்துட்டு நம்ம இது கொஞ்சம் நம்ம நல்லா ஆழமாக வந்து, அதாவது கீழே மண் வந்துட்டு லூஸாக இருக்கிற அளவுக்கு நம்ம மண்ணை வந்து நோண்டி எடுத்துடணுங்க. அதாவது பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு வந்துட்டு நோண்டி எடுத்தால் போதுமானது. நான் அவ்வளோதான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதோட மவுண்டு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் அடி அளவுக்கு உள்ள மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வச்சாச்சுங்க. இப்போ கேட் வந்து அலைன்மெண்ட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி டிகிரியில் வந்து நிற்க வச்சுட்டோம். திறந்தது மூடுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த சைடும் இழுத்துட்டு வராமல் இருக்கணும். அதுதான் அதில் பெரிய விஷயம். அது மாதிரி செஞ்சாச்சுங்க. இப்போ வந்து காங்கிரீட் போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து காங்கிரீட் போட்டு முடிச்சுட்டு அதை நீட்டாக மூடி விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வந்துட்டு இந்த கேட்டை வந்து அசையாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஓரளவுக்கு செட் ஆயிருங்க. செட் ஆன கடைசியில் ஒரு நான்கு நாளைக்கு வந்துட்டு இந்த காங்கிரீட்டுக்கு நம்ம தண்ணி தெளிச்சு விட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இந்த கேட்டை வந்து ரொம்பவும் அவசர கதியில் செஞ்சேங்க. அதாவது ரெண்டே நாளில் வந்துட்டு இந்த கேட்டு செஞ்சு மாட்ட வேண்டியதாக போச்சுங்க. அதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த கோழிகள் தான். பாருங்கள் எப்படி நின்றுருக்காங்க அப்படின்ட்டு. இந்த கேட்டு மட்டும் இல்லாமல் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தனை கோழிகளும் வந்துட்டு நம்ம வீட்டு முன்னாடி வந்து நம்ம வீட்டு வாசல்லெல்லாம் வந்துட்டு எச்சம் போட்டு வச்சுருவாங்க.
நம்ம குழந்தைகள் வந்து ரெண்டு பேர் இருக்கிறதுனால அவங்களும் நடமாடுறதுக்கு ரொம்ப சிரமம். பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மூஞ்சி சுளிக்கிற அளவுக்கு ரொம்ப சிரமமான விஷயம். இது பெரும்பாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் பெருவிட கோழி வளர்த்திட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து மேய்ச்சல் முறையில் தான் போய் மேய்ஞ்சிட்டு வருவாங்க. இருந்தாலும் சாயந்தரம் ஒரு நாலஞ்சு மணி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து கைத்தீவனம் எதுவும் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து நல்லா பழகுனதுனால இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே வீட்டுக்கிட்ட கிளம்பி வந்துடுவாங்க. வந்தோடனே நேராக வீட்டுக்கே வந்துடுவாங்க. நம்ம வீட்டில் இல்லை, கதவு திறந்து வச்சுருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வீட்டுக்குள்ளேயே பூந்துருவாங்க. அந்தளவுக்கு வந்து பழகிருச்சுங்க. அதனால் இதை தடுக்க முடியல. அதனால் ரொம்ப அவசர கதியில் இந்த gate செஞ்சு, இந்த கேட்டுக்கு ப்ரைமரும் அடிக்கலை, பெயிண்ட்டும் அடிக்கலை, மறுபடியும் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர கதியில் இந்த gate மாட்டியிருக்கேங்க. இந்த கேட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே வந்து ரெடிமேடாக கிடைக்குதுங்க. நான் எல்லாமே வந்து ரெடிமேடாக தான் வாங்கினேன். பார்த்துட்டிங்கன்னா அந்த கீழ் தாழ்பால் இருக்குது பாருங்கள், அதுவும் கூட தனியாக கிடைக்குது. மேல் தாழ்பால் வந்து தனியாக கிடைக்குதுங்க. அந்த ஃபுட் மவுண்ட் பண்ணல புஷ்ஷு, அந்த புஷ்ஷு முதற்கொண்டு தனியாக கிடைக்குதுங்க. நீங்கள் கேட்டோட வெயிட்டு, அப்புறம் எத்தனை இன்ச்சு ஆங்கிள் வந்து எல் ஆங்கிள் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தமான புஷ்ஷு வந்து கிடைக்குதுங்க. அந்த புஷ்ஷு தனியாக வாங்கிக்கலாம். இந்த கேட்டுடைய அடக்க விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு ஒரு மூவாயிரத்தி அறநூற்றி முப்பது ரூபா வந்துச்சுங்க மெட்டீரியல் மட்டும். அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் நானே செஞ்சுட்டேங்க. வெல்டிங் ராடு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ராடு பக்கமாக யூஸ் பண்ணியிருப்பேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஸ்கொயர் ஃபீட் கணக்கு போட்டாலும் எனக்கு வந்துட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு சற்று அதிகம். இது வந்து வெளியில் வந்து நம்ம ஒர்க் ஷாப்பில் கொடுத்து செஞ்சுருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாகும். நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் குறித்த நேரத்தில் வந்து கொடுக்க மாட்டாங்க. நான் வந்துட்டு எல்லாருனாலையும் இது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிங்க. இப்படியும் செய்யலாம், முடிஞ்சால் செய்யலாம் அப்படிங்கிறது காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோங்க.